Little Talks presents Indian 2 Celebrity Show. Title sponsor The Chennai Silks, powered by Pisu Pisu Pillada Sunline Refined Sunflower Oil, co-sponsored by Aachi, associate sponsor English Cafe, refreshment partner Aladi Patial, gift partner Jewel the Hamper Studio. எப்படி இருந்தது படம்? நீங்க அதுல நடிச்சிருக்கீங்க அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம பார்த்திருப்போம். ஒரு நர்வஸ்னஸ் வேற இருந்திருக்கும் உள்ள.
நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு படங்கள் பார்க்கறதுன்றது வேற, நாம அந்த படங்கள்ல இருக்கிறோம் அப்படின்னும் போது அதோட எக்ஸ்பெக்டேஷன் இன்னுமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ indian 2 அது எப்படி இருக்கு அப்படின்னா, அது நேராக வந்து பார்க்கும்போது தான் தெரியும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஏதாவது நம்ம ரிவீல் பண்ணிட்டா அதுவாயிடும் அப்படின்றது அந்த ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, ஒரு அச்சம் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை.
ஆமா
ஸோ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படி ஒரு யூடியூபரில் அந்த சென்சேஷனில் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்றது நீங்கள் நேராக வந்து பார்த்தா தெரியும். ஏன்னா அது 2வை விட அதோட எண்டு வந்து 3ல தான் அதோட இது அதை பார்க்கணுன்ற அந்த இது இன்னும் அந்த ஒரு கிளிம்ஸில் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமா,
இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் சங்கர் சாருக்கு உண்மையிலேயே சந்தோஷப்படுத்தேன்.
கண்டிப்பா
ஸோ அது நடித்த எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேல் மக்கள் தான் சொல்லணும்.
கண்டிப்பா. அண்ட் உங்களோட ஆக்டிங் வந்து எப்பவுமே மக்கள் ரொம்ப விரும்புவாங்க. ஒரு ஒரு கேரக்டருமே சரி, அந்த அளவுக்கு கொஞ்சம் ராட்சசன் எல்லாம் இன்னி வரைக்கும் அதை பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த இம்பாக்ட்ஃபுல்லான சீன்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஹாப்பியா இருந்தது முதல்ல, எக்ஸைட்டடா?
இல்லை, அது டோட்டலாகவே அந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சார் அந்த பாடி லாங்குவேஜ் சொல்லியிருந்தார்.
ம்
பாடி லாங்குவேஜ்ன்றது ஃபேஸோட அந்த எக்ஸ்பிரஷன் வந்து நீங்கள் இதில் கூட பார்த்துருப்பீங்க.
எஸ்,
indian 2 அந்த இன்ட்ரோன்னு சொல்லிட்டு ஒரு டீசர் வந்துச்சு.
ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு கிளிம்ஸ் ஒன்று வந்துச்சு, ப்ரொமோஷன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சங்கர் சார், அதாவது அந்த ஒரு சீனே ஒரு பெரிய உதாரணம். அதாவது ஒரு சீனு, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய நடிகர் இல்லைனாலும் அந்த ஒரு நடிகனுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை கொடுத்து அந்த சீனை எப்படி மெருகேத்துறது அப்படின்றதுல சார் ரொம்ப மெனக்கெட்டாரு. நாங்களும் அதை ஜஸ்டிஃபைடாக பண்ணியிருக்கோம் நம்புகிறோம்.
எஸ், கண்டிப்பா கண்டிப்பா வந்து நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, பாசிட்டிவா வந்துட்டு இருக்கு. So thank you so much for joining.
Thank you, thank you.
So உங்களுக்காக ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பார்ட்னர் இருக்காங்க, ஆல்ரெடி பட்டியல் அப்படின்னு சொல்லி உங்க நாளை இனிமையை கற்க ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு.
Okay
ஸோ எஸ், இது வந்து நம்மளோட gift partner Jewel the hamper ஸ்டுடியோலேருந்து உங்க நாளை பசுமையாக்கிறதுக்காக இந்த ஒரு
okay.
indian 2 பார்த்தாச்சு, எப்படி இருக்கு? தாத்தா வந்து கதற விட்டாரா?
ஆமாமா.
It's fantastic movie actually.
Okay,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. It is very good. ரொம்ப I think like practically speaking, social media இருந்தால் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும்.
கண்டிப்பா.
அதுவும் ப்ரூவன். இந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இதெல்லாம் நானே நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால it's very practical movie. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, பர்சனலாக ஒரு
சங்கர் சார் மூவின்னு prove, it's always like Shankar sir வந்து ஆமாம், பிரம்மாண்டம் இருந்துச்சு.
அந்த அந்த பிரம்மாண்டம் கண்டிப்பா இருந்துச்சு. சங்கர் சார் இதுல வந்து எப்பவுமே அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப விறுவிறுப்பா ஃபாஸ்ட்டா போகும் இல்லையா? அது எப்பவுமே அது குறையல. அந்த ஸ்பீடு இருந்துட்டே இருந்துச்சு. கமல் சாரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. எல்லாருதுமே பயங்கரமா பண்ணி.
சரி, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பேசுறதுக்குலாம் எங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து அந்த லெவல்லாம் கிடையவே கிடையாது.
அதுவும் அந்த மேக்கப் போட்டு அவர் பண்ணியிருந்தாரு.
அது ப்ளஸ் அந்த ஃபைட்ஸ், அந்த சீக்வன்ஸ், அந்த Uno bike and it is just extraordinary. நான் வந்து I think 3க்காக வெயிட் பண்றேன்.
நானும் அதே சேம் தான்.
ஆமா, fantastic.
அந்த ட்ரெய்லர் எப்படி இருந்தது? Last of
அதுல வந்து யாரையா இவரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது.
இன்னுமா இன்னுமா இன்னுமாங்கிறது தான் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டே இருந்துச்சு. 3க்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோம் நாங்கள்.
அதாவது age is just the number. எனக்கு வந்து is my true inspiration. எனக்கு இந்த படம் வந்து மோஸ்ட் ஆஃப் the சீன்ஸில் வந்து நான் அஃபெக்ட் நான் நிறைய வந்து நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் போயிட்டு நான் கொடுத்துருக்கேன். நான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் கூட போயிட்டு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் நிறைய ப்ராக்டிக்கலான விஷயங்களுக்கு.
ம் ஓகே,
பட் then வந்து it's still வந்து நம்ம வந்து நினச்சாதான் வந்து we can change the society.
கண்டிப்பா.
Yeah.
Seriously, ஏன்னா படம் பார்க்கும்போது ஒரு உணர்ச்சி இருக்கும் இல்லையா, நம்ம அதை ரியாலிட்டியாக கம்பேர் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயம் நான் ஃபீல் பண்ணேன், ரியலாக இருந்தால் எப்படி இருக்குங்கிறத விஷயம். அந்த அளவுக்கு படத்தை ஃபுல் பேக்டாக உட்கார வச்சிருக்கு எங்களை.
Super super, thank you உங்களுடைய ப்ரெசன்ஸ்க்கு.
So
ஸோ உங்களுக்காக நாங்கள் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறோம்.
thank you thank you.
Aladi பட்டியான் கருப்பட்டி காஃபிலேருந்து உங்களுக்கு ஒரு sweet box and jewel the hamper ஸ்டுடியோலேருந்து ஒரு plant.
Okay okay, thank you thank you thank you thank you so much.
Thank you, thank you so much. Hi, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். ஸோ indian 2 பார்த்தாச்சு, எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட்டு?
அப்படியே அந்த பிரம்மாண்டத்துலேருந்து இன்னும் நாங்க வெளில வரல. அப்படியே ஸ்க்ரீன் பிளே, சினிமாட்டோகிராஃபிலாம் செம்மையா இருந்தது.
ஓகே ஓகே, ரெண்டு பிரம்மாண்டங்கள் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க, அது இன்னும் பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ கமல் சார் பற்றி கேட்டாகணும். சங்கர் சார் ஒரு பக்கம் டைரக்ட் பண்ணாலும் இவர் ஒரு ஆக்டிங்கில் ஒரு மேஜிக் பண்ணிடுவார் சார். ஸோ அவருடைய ஆக்டிங் அந்த மேக்கப் போட்டு பண்ணது எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்தியனை விட ஏஜ்
ஏஜே தெரியல.
ஓ
தெரியல, ஃபர்ஸ்ட் அவரோட ஏஜும் தெரியல. இந்த படத்தில் அந்த தாத்தாவுக்கான ஏஜுமே அது கரெக்டாக வந்து பொருந்திருக்கு.
ம்
ரெண்டாவது வந்து இருக்கிற ஃபைட்டுமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி அதாவது சங்கர் படத்தில் எப்போவுமே என்ன எதிர்பார்ப்போமோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணிருக்காரு.
ஓகே
அதே மாதிரி படம் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சு எந்திரிச்சிருப்போம். அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. வெயிட் பண்ணி எல்லாரும் பார்த்துட்டு போங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் சார் எல்லாருமே மிஸ் பண்ணுறாங்க, இந்தியனில் வந்தார். ஸோ இதில் அனிருத் அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரா?
எனக்கு தெரிஞ்சு இவர் எடுத்திருக்கிற இந்த ட்ரெண்டுக்கு அனிருத்தோடது சூட் ஆயிருக்கு.
ஓகே, ஏன்னா அவர் இப்போ ட்ரெண்டான மியூசிக் தான் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருக்காருல்ல.
ஆ.
அந்த எப்பிக் ஃபிலிமுங்கிறது அவர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்ணுறாரு. ஸோ அதனால கேட்குறேன் அவருடைய.
இல்ல, பிஜிஎம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த அந்த பிஜிஎம் இருக்கனால தான் நம்மள ரொம்ப இன்னும் நல்லா பிரிஸ்கா வச்சிருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே ஓகே, படத்தில் நிறைய அன்எக்ஸ்பெக்டடான சர்ப்ரைஸ் இருந்தது. ஸோ உங்களுக்கு அது சர்ப்ரைஸ் ஆச்சா? நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு?
நிஜமாக நான் எதிர்பார்க்கல நாங்கள். ஆனால் உண்மையிலேயே செம்மையாக இருந்தது. விஷுவல் ட்ரீட் இது.
சங்கர் சார் வந்து இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறதுனால நான் கேட்குறேன். சங்கர் சார் வந்து ஒரு சோஷியல் மீடியா பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். ஸோ அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
எப்படி சொல்றது? எப்போதுமே அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்டைலோட இது ஒரு ஆட் ஆன் மாதிரி இருந்தது.
ம் ஆ
டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாத்தையும் சொல்லிட்டா அது பார்க்கறதுக்கான சுவாரஸ்யம் போயிடும்.
கண்டிப்பாக.
அதனால
அந்த சோஷியல் மீடியாவை எடுத்து ஹேண்டில் பண்ண விதம் வந்து செம்மையாக இருந்துச்சு.
ம் ம்
செமையா இருந்தது.
அது வந்து அதுதான் இந்த ஜென்ரேஷனோட செம்மையாக சிங்க் ஆகும்.
அதாவது இப்ப இருக்கிற மக்கள் வந்து எதை ட்ரெண்ட் ஆக்குறாங்க, எப்படி அது ட்ரெண்ட் ஆகுதுன்றத ரொம்ப அழகா எடுத்திருக்காரு.
ஓகே. ம் ஸோ உங்களுக்காக நாங்கள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கிறோம். ஆலடிப்பட்டி அல்வா கடை மூலமாக ஒரு gift hamper and jewel the hamper ஸ்டுடியோல இருந்து ஒரு பிளான்ட் உங்களுக்காக. Thank you, thank you.
Thank you. Hi, எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
சொல்லுங்க.
படம் எப்படி இருந்ததுன்றதை தாண்டி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற ஒரு இருந்தது.
ஆ ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதாவது ஒரு பிரம்மாண்டத்த நம்ம எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோமோ, அது வந்து இந்த படத்துல இருந்துச்சு. அண்டு இது இன்னொரு மெயின் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியன் 3 அதுக்குண்டான லீடு வந்து இன்னும் ஒரு தாக்கத்த ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமா, எஸ், கண்டிப்பா. அந்த ட்ரெய்லர் அப்படின்றது இப்போ இந்தியன் 3ஓட trailer வந்து முடிஞ்சோன்னு விட்டாங்க.
ஆமா. ஆமாமா. trailer ஆமா. ஆ
அது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து?
அது வந்து எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டா இருந்துச்சு. ஓகே, ஏய் என்னமோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த சேனாதிபதியோட ஒரு லைஃப் ஸ்டோரி சொல்லப் போறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஈகர வந்து அது தூண்டுது.
எஸ்,
அது மாரி இருந்துச்சு.
கண்டிப்பா. அண்ட் ஆல்சோ கமல் சார் வந்து அந்த தாத்தா வராரு அப்படின்ற கெட்டப்ஸ் பார்க்கும்போது எல்லாருமே சொன்னாங்க ஏஜ் வந்து அக்செப்டபிளா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது எல்லாருக்குமே.
ஆமா. ஆமா, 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 ஆமா.
ஏன்னா அவர் வர்மம் பண்ணும்போதும் சரி, அந்த சேனாதிபதி ஓகே ஏஜ், பட் இதுலயுமே அந்த மாதிரி காட்டும் போது எந்த அளவுக்கு அக்செப்டபிளா இருக்கும் அப்படின்ற ஒரு.
ம், ம். ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, அது சங்கர் சார் வந்து இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இது வந்து அந்த ஏஜ் கேட்டகரி வந்து ஒரு சைனாலயோ எதுலயோ அவரோட இதுல வந்து தாக்கத்துல வந்து எடுத்தது அப்படிம்பாரு.
ஆமா, போய் எஸ்,
பட் அந்த இத கம்பேர் பண்ணும்போது அவருக்கு வந்து அந்த இருக்கிறவங்களுக்கு வந்து ஏஜ் ஆயிருக்காது.
ஓகே,
ஸோ என்ன ஒரு இதா இருந்தாலுமே அந்த ஒரு ஸ்டிஃப்னஸோடும், அந்த ஒரு யூத்னஸோடும் உடல் ரீதியா வந்து அவர் ஸ்ட்ராங்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த தெளிவு குடுத்திருந்தாரு.
ஆமா,
அதே மாதிரி தான் இருந்தது.
ஆஹா,
பார்க்கும்போது ஓகே அக்செப்டபிளா தான் இருந்துச்சு. So it's very good and feel good.
okay, super, okay, that's really nice. And song வைஸ்மே பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக் வந்து உள்ள இன்சர்ட் பண்ணிருக்கோம் சேனாதிபதி வரும்போது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அது எந்த அளவுல இருந்தது?
அதான் நம்ம ஒண்ணு எதிர்பார்த்துட்டு போவோம். வேற ஒரு விஷயம் எதிர்பார்த்து கிடைக்கும்.
ஆமா,
பட் இந்தியன் 3ல நம்ம இங்க எதிர்பார்த்த விஷயம் அதுல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அவ்வளோ.
thank you, thank you so much for joining.
Thank you, thank you so much.
So we have a refreshment partner already Patiyan.
Yeah.
So அவங்க வந்து உங்க நாள் இனிமையாக்கிறதுக்காக ஸ்வீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க.
Thank you.
Yes, so we have a gift partner Jewel the Hamper Studio. So உங்க நாளும் பசுமையாக்கிறதுக்காக அவங்க வந்து க்யூட்டாக ஒரு கியூரேட் பண்ணியிருக்காங்க.
So how was the movie?
Super super, excellent. <laughs>
நீங்களும் அந்த மூவில இருக்கீங்கன்றத நான் we are experience for of course வந்து கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் கூட இருந்து நடிக்கும் போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம் இல்லையா?
Yeah, இப்போதான் indian 2 பார்த்தோம்.
ஸோ நீங்க பர்சனலாக அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் என்ன சொல்வீங்க?
Yes, discipline, discipline, honest to the core, professional.
simple.
இப்போ நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம், பட் வெளியில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, எந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம பண்ணுறோம்ல, அதையும் தாண்டி இது ஸ்க்ரீனில் எப்படி வருங்கிறத அவர் யோசிப்பார்.
ஆமா, கண்டிப்பா.
அடுத்த ஜென்ரேஷன் எப்படி பார்க்க போகுதுன்னு யோசிப்பார்.
ஓகே
அந்த கேரக்டர் வேல்யூவோட இம்ப்ரூவைசேஷன் மாஸ்டருங்க, godfather for me personally, professor, நல்ல ஒரு வாத்தியார், ஒரு குரு.
ஓகே.
கூட இருந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணேன்.
அண்ட் சங்கர் சாரோடைய ரொம்ப நாள் கழிச்சு indian 2 வருது. ஸோ சங்கர் சார்னாலே ஒரு பிரம்மாண்டம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
யா,
ஸோ இது எவ்வளோ விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க ஆடியன்ஸ்க்கு?
அஃப்கோர்ஸ் சி, சங்கர் சாரோட தாட் ப்ராசஸ் பார்த்தாலே நீங்கள் யூனிக்னஸ், கிரியேட்டிவிட்டி. நான் சங்கர் சார்னு எடுத்துக்கிட்டா ஒரு டேக்லைனில் சொல்லணும்னா, கிரியேட்டர்ஸ் வேணால் அழியலாம், ஆனால் கிரியேட்டர்ஸோட ஐடியா அன்றைக்கி அழியாது.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ சுபாஷ் சந்திர போஸ் காலத்துலேருந்து அந்த ஃப்ரீடம் ஃபைட்டுங்கிறத போட்ட தான் இன்னைக்கு வரைக்கும். நீங்கள் இன்னைக்கு இந்தியன் படம் இருக்குன்னா அதோட பேக்ரவுண்ட் பிளாட் என்ன? இந்தியன் தாத்தோட பேக்ரவுண்ட் பிளாட் சுபாஷ் சாரோட ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
எஸ்.
அதுமாதிரி சங்கர் சார் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஜென்டில்மேன், முதல்வன், அண்ட் then Sivaji, Ambi character, ஒரே படத்தில் மூணு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஆமா.
அதே மாதிரி இதுலேயும் இப்போ யூனிவர்ஸ்லாம் வருது, இதுலேயும் சிவாஜி அது இதுன்னு நிறைய விஷயங்கள் உள்ளே கொண்டாடுறாங்க.
எஸ்.
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபார் மீ இவ்வளோ பெரிய கிரியேட்டர்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணும்போது சொல்லிக்கிட்டே இருக்கலாமா? எல்லாமே லேர்னிங் ப்ராசஸ் தானே. இவங்கெல்லாம் தான் நிறைய விஷயங்களை போல்டாக வெளியில் கொண்டு வராங்க. ஊழல்னு சொல்லிட்டாலே ஃபஸ்ட்டு டேக்கே சங்கர் சார் தான் வரும்.
கண்டிப்பா,
நம்ம ஸ்க்ரீன் ப்ளே ஃபஸ்ட் எடுத்துன்னு வரும். ஸோ கிரியேட்டர்ஸை பேசுகிற அளவுக்கு நம்ம இன்னும் வளரல.
எஸ்.
பட் லேர்ன் பண்ணியிருக்கோம், அதை ஷேர் பண்ணுறோம்.
எஸ். அண்ட் இந்தியன்ல பார்க்கும்போது கரப்ஷன்றது அவ்வளோ ஓப்பனா, அவ்வளோ தைரியமா வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி காட்டியிருக்காங்க.
எஸ், எக்ஸாக்ட்.
ஸோ இந்தியன் 2ல அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த ஓப்பனா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, இந்த விஷயத்த அவ்வளோ ஓப்பனா உடைச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
இந்த ஜென்ரேஷனுக்கு எப்படி சொல்லணும் சில விஷயங்கள். ஏன்னா இந்த ஜென்ரேஷன் இப்போது சுபாஷ் சந்திர போஸ் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், "Give me blood, I give you freedom."
okay.
இது சுபாஷ் சாரோட டேக்லைன்.
ஆமா.
அவனுங்க ரத்தத்தால் தான் நம்ம பயமுத்துறாங்க. நம்ம ரத்தம் கொடுத்தா தான் வந்துட்டு திரும்ப அவனுக்கு ரத்தத்தை எடுக்க முடியும்.
ம்.
தியாகம் தான் இன்றைக்கி நம்ம சுதந்திரத்துக்கு காரணம். ஸோ அப்படி ஒரு டேக்லைனை இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுக்கு சொல்லணும்னா அது இந்தியன் 3ல சொல்கிறாங்க. இந்தியன் 2ல பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பேட்ரியட்டிசம் வந்து இப்போ ஹேஷ்டேக் ஆயிடுச்சு.
ஆமா.
அதோட real life problems, real life நம்ம ஃபேஸ் பண்ணுறது. நான் ஒருத்தனை காட்டி கொடுக்குறேன்னா அதனால என் குடும்பத்தில் என்ன நடக்கும், அதுமாதிரி பிரச்சனை, ப்ராக்டிகல் இஷ்யூ இருக்குல்ல.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஜென்ரேஷன் ப்ராக்டிகல் தான் கேட்குறாங்க. கதை சொல்ல ஆனால் யதார்த்தமாக என்ன இருக்குது, அதை அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் இன்னும் 3ல இருக்குது.
எஸ்.
எமோஷனல் பாண்டிங்ஸ் நிறைய இருக்குது.
எஸ்.
தியேட்டரில் வந்து பாருங்கள். ரவிவர்மன் சார், அனிருத் சார் விஷுவலாக பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு அத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கிரியேட்டர்ஸோட கிரியேஷன்ஸை தேட்டரில் வந்து பாருங்கள். அப்போ தான் கனெக்ட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அண்ட் நம்ம வந்து இந்தியன் சொல்லும் போது மியூசிக் வைஸ் நம்ம நிறைய பேசியே ஆகணும். ஏன்னா இந்தியன்ல வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் வந்து மியூசிக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க.
எஸ்,
ஸோ ஒரு டாக் வந்து ஏஆர் ரஹ்மான் வெர்சஸ் அனிருத் அப்படின்ற டாக் வந்து ஆடியன்ஸ் சைட்ல இருந்து போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன டிஃபரன்ஸ் இருக்கு இது ரெண்டுக்குமே நீங்க ஃபீல் பண்றது நிமிஷம்?
பேஸ் ரூட்டை சொல்லணும்னா சங்கர் சார் ஏற்கனவே இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அந்த டைமில் அந்த 2019ல் நடக்கும்போது அவர் அது சேம் ப்ராஜெக்ட்டில் ஒரு பிஸியாக இருந்தார். ஸோ ஒரு நியூ வைப்பை கொண்டாந்தாங்க. இது 2K கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வைப்பு கொண்டாடணும்னு சொல்லி கொண்டாந்துருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ ஜென்ரேஷன் மாற மாற வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே யாரும் குறைச்சி இல்லை, பெருசு இல்லை. என்றைக்குமே யார் தான் சொல்லி யார் சொல்லிட்டாரு, அனிபுரோ சொல்லிட்டாரு. ஃபார் மீ பர்சனலாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு அனிபுரோவுக்கு thanks. எனக்கு விக்ரமில் title track, I mean waste ட்ராக்னு ஒரு ட்ராக் கொடுத்துருந்தாரு, Blessing.
Okay.
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி படங்கிறனால அவர் ஏன் no problem, no problem, no problem.
It's okay, it's okay. Sorry, sorry. Okay.
சரி, அதுதானே படமே. அடுத்தவங்களோட உணவை புரிஞ்சு நடந்துக்கிறது தானே.
So sweet.
Thank you.
S, Ani bro சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
Yeah,
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கதறல் சாங்லாம் இந்த எல்லாமே பயங்கர ஹிட் ஆயிருக்கு.
ஆமாம்.
காலங்கள் மாறிட்டே இருக்கும், கிரியேட்டர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க, ஆடியன்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருப்பாங்க, நம்மளும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். சினிமா என்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இந்தியன் 2ல வந்து ஏதாவது சர்ப்ரைஸ் எலமெண்ட் இல்லை ஏதாவது புல்லிங் ஃபேக்டர் நாங்கள் ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? எனி கேமியோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? எனி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்?
கொடுத்தே ஆகணுமா? சரி, விக்ரம்ல இருக்க ஒரு கேரக்டர், விக்ரம் சீரீஸில் இருக்க ஒரு கேரக்டர் இந்தியன் 2ல இருக்காது.
ஓகே.
அது ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட், யாருமே ட்ரெய்லரில் கூட பார்த்துருக்க மாட்டீங்க.
Okay, so we are expecting this one.
இது ஒரு சின்ன ஹிண்ட் என்னால் முடிஞ்சது. Yeah, lot more அந்த மூவியில் இருக்குது, கிரியேஷனில் இருக்குது. சி, அட்லாஸ்ட் நான் சொல்கிறது என்னென்னா, இன்னைக்கு ஜென்ரேஷனில் வந்துட்டு நெருப்பை விட வெறுப்பு தான் அதிகமாக பரவுது. அது இந்த படத்துலேயே சங்கர் சார் சொல்லியிருப்பார்.
ஆமாம்,
ஸோ நெகட்டிவ் வைப்ஸ் கம்மி பண்ணிவிட்டு அதில் என்ன சொல்கிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். குறைகள் கண்டுபிடிக்கிறத விட அதை உழைப்பை மதிக்கணும். Yes, thank you.
கண்டிப்பா. S.
வாட்சிங் தியேட்டர்ஸ். Yo,
so இந்த டேயை இன்னும் ஸ்வீட் ஆக்குறதுக்காக we have already Patiyan Karupatti coffee. So this gift for you.
thank you Alambatiyan.
Yeah, and one more gift also there.
Oh,
Jewellery hamper ஸ்டூடியோல இருந்து இந்த கிஃப்ட் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
very good.